TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். முத்திரைத்தாள் கட்டணம் குறித்த தகவல்கள் தெரியுமா உங்களுக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அரசு பத்திரப்பதிவு துறையின் இணையதளத்தில் சொத்து மற்றும் குறிப்பிட்ட தன்மை கொண்ட ஆவணம் ஆகியவற்றிற்கு முத்திரை தீர்வை என்ற முத்திரைத்தாள் கட்டணம் மற்றும் பதிவு கட்டணம் உள்ளிட்ட இதர விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்பான வழிகாட்டி மதிப்பு, கட்டிடம் இருப்பின் பொதுப்பணித்துறையால் வழங்கப்பட்ட கட்டிட மதிப்பீடு, செலுத்தப்பட வேண்டிய முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அல்லது பதிவுத்துறை இணையதளம் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை பொறுத்து மின்னணு முத்திரை வசதி மற்றும் அந்த சேவையை வழங்கக்கூடிய வங்கி கிளைகள் பற்றிய விவரங்களையும் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். முத்திரைத்தாள் வாங்க வசதியாக சம்பந்தப்பட்ட பகுதி சார் பதிவாளர் அலுவலக எல்லைக்கு உட்பட்ட முத்திரைத்தாள் விற்பனையாளர் பட்டியல் பதிவு அலுவலக விளம்பர பலகையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். முத்திரைத்தாள்கள் சார் பதிவாளர், கருவூல அலுவலகங்கள் மற்றும் உதவி கண்காணிப்பாளர் சென்னை ஆகியோரால் விற்பனை செய்யப்படுகிறது. முத்திரைத்தாள்களை அதன் மதிப்பிற்கு சமமான பண மதிப்பை மட்டும் அளித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். முத்திரை கட்டணத்தை சார் பதிவாளரிடம் ரூபாய் ஆயிரம் வரையில் ரொக்கமாக செலுத்தலாம். மீதமுள்ள தொகை எவ்வளவு இருந்தாலும் வங்கி வரைவோலை அல்லது கருவூல செலுத்துச் சீட்டு மூலமாகத்தான் செலுத்த வேண்டும். முத்திரை தீர்வை உள்ளிட்ட இதர கட்டணங்களை செலுத்துவதற்காக பதினோரு வங்கிகள் இணைக்கப்பட்டு அவற்றின் இணையதளம் மூலமாக பணம் செலுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சரியான அல்லது குறைவு முத்திரைத்தாள் கட்டணத்தை ரொக்கம், வரைவோலை அல்லது இணையம் வழியாக செலுத்தப்படும் நிலையில் இந்திய முத்திரை சட்டம் பிரிவு நாற்பத்தி ஒன்றின் கீழ் உரிய விண்ணப்பத்துடன் தாக்கல் செய்ய வேண்டும். இந்த தகவல்கள் முத்திரைத்தாள் கட்டணம் குறித்த விழிப்புணர்வை உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.